ஒரு சின்ன வியாபாரிங்க நாகூரில் நான் பார்த்துருக்கேன். அந்த ஓரத்தில் நிற்பான், எங்கள் கடைக்கு எய்த்தாப்புல இருப்பான். எங்கள் அப்பா துணி கடை வச்சுருந்தார். துணி கடை வச்சுருந்தாரு. அவர்கிட்ட உள்ள ஒரு குணத்தை பாருங்க. விடிய காலம் அஞ்சு மணிக்கு என்னை எழுப்பிவிட்டு கடை திறக்க போகும்பார். ஜவுளி கடையில் ஆறு மணி ஏழு மணிக்கெல்லாம் வந்து நிற்பானா எவனாச்சும். அவர் என்ன ஆறு மணிக்குள்ளே குளிச்சுட்டு கடை திறடா போர். நானும் போய் திறப்பேன். யாரோ ஒரு ரெண்டு வியாபாரம் நடக்கும். ரைட். நான் ஒரு நாள் செகண்ட் ஷோ சினிமா தெரியாமல் எங்கள் அப்பாவுக்கு தெரியாமல் பார்த்துட்டு வந்து தூங்குறேன். அவர் அஞ்சு மணிக்கு எழுப்புறார். கண்ணு எரிச்சல், முழிக்கவும் இல்லை. ஏப்பா இப்படி உயிரை வாங்குறீங்கன்னு. ஏண்டா கடை திறக்க போடான்னா ஏண்டா அஞ்சு மணிக்கு கிளப்பி விட்டு போக சொல்கிறீங்களே, அங்கே என்ன கியூவில் நிற்கிறான் ஜவுளி வாங்குறதுக்கு, ஏன் எங்கள் உயிரை தூங்க விடாமல் இப்படி கஷ்டப்படுத்துறீங்க என்ன? அதுக்கு அவர் ஒரு செய்தி சொன்னார். அந்த பாயில் அப்படியே உட்காந்துட்டார். உட்காந்துட்டு சொன்னார், அஞ்சு மணிக்கு ஜவுளி வாங்கிறதுக்கு எல்லாரும் வரிசையில் நிற்பாங்கிறதுக்காக ஒன்று அனுப்பலடா. நாகூரில் தர்கா இருக்கு, அந்த தர்காவில் படுத்திருப்பாங்க. காலையில் எழுந்திரிச்சு குளிக்க போவாங்க. துண்டு எடுத்துட்டு வர மறந்துட்டோமேன்னு அப்போதான் தெரியும். யாராவது ஒருத்தன் திறந்துருந்தா ஒரு துண்டு வாங்கலான்ட்டு வருவான். நீ திறந்துருந்தீன்னா ஒரு துண்டு வாங்குவான், உனக்கு ரெண்டு ரூபா லாபம். அவனுக்கு உதவி, அவனுக்கு உதவி செஞ்சு நீ ரெண்டு ரூபா சம்பாதிச்ச பாரு, இது புண்ணிய பணம். பிறருக்கு கெடுதல் செஞ்சு ஆயிரம் ரூபா சம்பாதிச்சாலும் அது பாவப்பணம். எங்க அப்பா படிக்காதவர். அவர் வியாபாரத்தில் ஒரு தர்மம் சொல்றார். வியாபாரத்தில் எது தர்மம்? நான் என்ன செய்வேன் தெரியுமா? கடையில் இருக்கிற போது இந்த பனியன் கேட்பான் சில பேர், தொண்ணூறு கொடுங்க அம்மா. தொண்ணூறு இருக்காது கையில், அந்த கை வச்ச பனியன் தொண்ணூறு கேட்பான், எண்பத்தி அஞ்சு இருக்கும், அதை கொடுப்பேன். என்னங்க இது எண்பத்தஞ்சு போட்டிருக்கு? எண்பத்தஞ்சு போட்டிருக்கோம், அது தொண்ணூறு மாதிரி தான் அப்படின்னு அவன்கிட்ட விற்கிறதுக்காக பொய் சொல்லுவேன். என்ன அப்படி சொல்கிறீங்க இந்த பாரியா அப்படின்னு உள்ளர விட்ட பனியனில் கையை விட்டு நீட்டினா அது வெறியும்ல, அதான் போ அப்படிங்கிறது. அவனுக்கு போட்டு விட்டு அனுப்புவேன். சில சமயத்தில் அவன் கேட்குறத விட பெருசு இருக்கும். தொண்ணூறு கேட்பான், தொண்ணூற்றி அஞ்சு இருக்கும். சார் இது என்ன இப்படி தொலை தொலைன்னு, ஆ தண்ணியில் போட்டால் சுருங்கிடும், அது வெறியுமே இவனுக்கு சுருங்குமே. எங்கள் அப்பா என்ன சொல்லுவார் தெரியுமா? இங்கே வாடா, இங்கே வாடா, இங்கே இந்த ஒரு வியாபாரம் பண்ணிட்டு ஆனால் இன்னுமே அவன் நம்ம கடைக்கு வரமாட்டான். வியாபாரம் என்பது நேர்மையாக செய்கிறது தான்.
இந்த தர்மத்தை கற்றுக் கொடுத்த ஆசிரியர்னா அவன் தொழிலில் நேர்மையா இருக்கணும். யார் யார் என்னென்ன தொழில் செய்கிறார்களோ அதில் நேர்மையாக இருந்தால் அது தர்மம், அதுதான் அறம். ஒரு சின்ன கடை வச்சிருந்தார் ஒருத்தர். நாகூர் தர்காவுக்கு போறவங்கெல்லாம் சக்கரை சாம்பிராணி வாங்கிட்டு போவாங்க. அவங்க கூவி கூவி கூப்பிடுவாங்க போறவங்கள, வாங்க சக்கரை சாம்பிராணி வாங்கிட்டு போங்க, சக்கரை சாம்பிராணி கூப்பிடுவாங்க. எல்லாரும் கூப்பிடுவான். இந்த இவர் கூப்பிட்டா இவர் கடையில் மட்டும் வியாபாரம் கூட நடக்கும். நான் பார்ப்பேன், நான் ஏற்ற கடையில் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன். அவர்கிட்ட கேட்டேன் எப்படி வர்றாங்கன்னா, நான் கவனித்த போது பார்க்குறேன் அவங்க அவங்களுடைய ஊரை சொல்லி கூப்பிட்றாரு சார் அவர். திருச்சி என்ன வாங்க அம்மாரு. அவனுக்கு ஆச்சரியமா இருக்கும்ல, நம்ம திருச்சிங்கிறது நாகூரில் இருக்கிற இவனுக்கு எப்படி தெரிஞ்சுது அப்படின்ட்டு கிட்ட வந்து என்ன எப்படிங்க தெரியும், உங்களை தெரியாத அண்ணன், வாங்க சக்கரை வாங்கிட்டு போங்க அப்படிமா கொடுத்துருவார். திருத்துறைப்பூண்டி என்ன வாங்க. நான் எனக்கு என்ன எப்படி சொல்கிறாரு இவர், ராமேஸ்வரத்தை அண்ணங்கிறாரு. ராமேஸ்வரத்துல தான் வந்து இவருக்கு எப்படி தெரியும் அப்படின்னு. ஒரு நாள் அவர்கிட்ட கேட்குறேன், நீ பள்ளிக்கூடத்தில் படிக்கிறவன் தானேன்னாரு. ஆமாம். இது கூட உன்னால் தெரிஞ்சுக்க முடியலையா என்னன்னு. எல்லா பையலும் கையில் ஒரு மஞ்சள் பை வச்சுருக்கான்ல, அதில் ஊர் எழுதியிருக்குல்லடா, அவன் அங்கே வரும்போதே அதை படிச்சுக்க வேண்டியது. என்ன திருச்சின்னா திருச்சிக்காரனாக இருப்பான், இல்லை பக்கத்து ஊருக்காரனாக இருப்பான். திருச்சி என்ன வாங்கன்னா அவன் சந்தோஷமாக வருவான், நமக்கு வியாபாரம் நடக்கும், ரெண்டு வியாபாரம் நடக்கும். ஒரு தொழிலில் கூட எப்படி அந்த தன்மையை தெரிந்து வைத்திருக்கிறார். இனிய காண்க இதன் இயல்பு உணர்ந்தவரே என்று சொன்னது போல நாம் நம்முடைய வாழ்க்கையில் எல்லாவற்றிலேயும் நல்லதை தெரிந்து கொண்டு நல்ல வழியிலேயே போகிற போது உலகமே நன்மையாக இருக்கும். நல்ல எண்ணங்கள் மலரும் சோலைன்னா பாவேந்தர் பாரதிதாசன். நல்ல எண்ணங்கள் எல்லாரிடத்திலேயும் இருந்தால் அந்த இடம் நல்லா இருக்கும், அந்த இடம் நல்லா இருக்கும், எல்லாரும் நல்லா இருப்பாங்க, வாழ்க்கை நல்லா அமையும். ஆகையினாலே நாம் எல்லோரும் எல்லாவற்றிலேயும் இன்பத்தை பார்க்கிற புத்தி வர வேண்டும் என்பதால் தான் நான் தலைப்பு தந்தேன், எல்லாம் இன்பமயம். நன்றி, வணக்கம்.